பெரிய அளவிற்கு அரசியலாக ஆக்கப்படுவதாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஒன்றிய அரசு அல்லது ஒன்றிய அரசுன்னு சொன்னால் நம்முடைய நண்பர் இவருக்கு பிடிக்காது, பாஜக நண்பருக்கு, நான் மத்திய அரசு என்றே குறிப்பிடுகின்றேன். அந்த மத்திய அரசு சார்பாக திருமதி இந்த நிர்மலா சீதாராமன் சில நாட்களுக்கு முன்பாக இந்த மழை சமயத்தை பற்றி அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது தமிழ்நாட்டு மக்களை பதை பதைக்க வைத்தது. என்னடா என்ன இவ்வளவுலாம் பண்ணியிருக்காங்களா, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி மனசு வேதனைப்படுவது போலதான் அமைந்தது. அடுத்தது இன்னைக்கு கொடுத்துருக்கிற ஒரு நேத்திக்கு கொடுத்த அந்த வந்து சரவடியை பார்த்தீங்கன்னா, என்ன இது தமிழ்நாட்டுக்கு நாம கொடுக்குற பணத்தை விட அவர்கள் அதிகமாக பெறுகின்றார்கள், தமிழ்நாடு அதிகமாக பெறுகின்றது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தா ரியலி பேஃப்லிங். எனக்கு முன்னாடி பேசின உயர் திரு பாலச்சந்தர், அவர் ஒரு சீனியர் சீசன்ட் IAS officer. அவர் எடுத்த உடனே சொல்றது இதுல வந்து அரசியலாக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரினா பேசும்பொழுது நிச்சயமாக என்னால் அப்படிதான் அரசியலாக்கப்படுகின்றது என்று தான் நான் சொல்றேன். உதாரணமா தமிழ்நாடு மற்ற ஸ்டேட் எல்லாம் உட்பட 2014 to 2023 வரைக்கும் மத்திய அரசு பெற்ற பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.23 லட்சம் கோடிகள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து 6.96 lakhs of crores அப்படின்னா இது எப்படி சார் இது அப்போ அதை விட ரொம்ப பல பல மடங்கு மத்திய அரசுக்கு கிடைத்த பணத்தை விட தமிழ்நாட்டுக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள் என்பது என்னால் கொஞ்சம் கூட ஏற்க முடியல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் நானும் ஃபைனான்ஸ் படித்ததுனால இது என்னால் இந்த ஷேரிங் பேசிஸை என்னால் ஏற்க முடியல. அதே மாதிரி GST அதெல்லாம் அது தமிழ் பெண்டிங் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் அதெல்லாம் எல்லா மாநிலங்களுக்கும் 81,645 கோடின்னு சொல்லிட்டு அதில் தமிழ்நாட்டுக்கு 3,225 கோடி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மகிட்டேருந்து வாங்கின பணம் எவ்வளோன்னா 57,557 கோடி. அதில் பை செஸ் அண்ட் சர்சார்ஜ் அதுக்கு. ஆனால் நமக்கு கிடைச்ச கான்ட்ரிபியூஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேஸ் அப்படின்னு பார்த்தா 37,965 கோடி. அதே மாதிரி எஜுகேஷனுக்கு 11,116 கோடி, 4,839 கோடி ஃபார் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோசனா, இப்படிலாம் நிறைய விஷயத்தை அவங்க சொல்லிட்டே போறாங்க. பட் the fact remains, இதை
சென்னை பெங்களூர் விரைவு சாலைக்கு வந்து 50,000 கோடி சொல்லியிருக்காங்க. அதுபோல் செஸ் வரியால் தமிழகத்தை தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் அமல்படுத்த 37,000 கோடி, இல்லை நிறைய புள்ளி விவரங்களை சொல்லியிருக்காங்க.
நான் இப்போ நான் சொன்னேன், இப்போ நான் சொன்னது அதே தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அதுதான் உண்மை அப்படின்னு பார்த்தா நம்ம டாக்டர் PTR அவர்கள் அவர் இருக்கும்பொழுது ரொம்ப தெளிவாக சொன்னார். அதாவது முன்னாடி எல்லாம் இது திரு உயர் திரு பாலச்சந்தர் அதை உறுதிப்படுத்துவார். அதாவது முன்னாடி எவ்வளவு ஷேரிங் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்தா 75 பைசா நமக்கு வந்து கொண்டிருந்தது. ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இன்னைக்கு 29 பைசாக ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் PTR அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த ஒயிட் பேப்பர் அப்படிங்கிறதுலயே அதை ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன். அப்பெல்லாம் ஏன் அதை ரெஃப்யூட் பண்ணவே இல்லை? ஆகவே அது உண்மையா பொய்யான்னு பார்த்தீங்கன்னா I am just telling you, இப்போ 100 ரூபாய் மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகின்றது அப்படின்னு சொன்னா, பீகார் எவ்வளவு, உத்தரப்பிரதேஷ் எவ்வளவு கிடைக்கிறதுனா 149 ரூபாய். இதெல்லாம் நான் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கவர்மெண்ட் அஃபீஷியல் பேஜ்லேருந்து தான் எடுக்கிறேன். 149 ரூபாய், 100 ரூபா கட்டினா 149 ரூபாய் உத்தரப்பிரதேஷுக்கு. பீகார் பார்த்தீங்கன்னா 219 ரூபா, அஸ்ஸாம் 189 ரூபா, ஒரிசா 142 ரூபா, மத்திய பிரதேஷ் 139 ரூபா, ராஜஸ்தான் 110. இதெல்லாம் 100க்கு மேல வரக்கூடியது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 29 ரூபா. நாம 100 ரூபா கொடுத்தோம்னா 29 ரூபா தான் நமக்கு வருகின்றது. இதெல்லாம் official statistical data available in the Government of India website.
இல்லை, அதைத்தான் இன்னைக்கு நிதியமைச்சரோட தங்கம் தென்னரசு அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
So this are
ஆனால் மத்திய நிதியமைச்சரோட பேச்சில் இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த வந்தே பாரத் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பெட்டிகள் எல்லாம் இங்கே சென்னை ஐசிஎஃப்ல தான் தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க.
exact.
4 வந்தே பாரத் ரயில்கள் இங்கே விடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சார், அதுக்காக இவங்க சொன்னதுக்காக வேற எங்கேயாவது திடீர்னு ஐசிஎஃப் கொண்டு போய் உத்தரப்பிரதேச தூக்கின்னு போய் அனுமார் தூக்கின்னு போற மாதிரி வச்சிட முடியுமா சார்? இது எத்தனையோ காலமா ஐசிஎஃப்ங்கிறது, அதை நாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். If at all the credit should go to somebody, it is to Congress. அது அவங்க தான் பண்ணினது. இங்க ஐசிஎஃப் கொண்டு வந்தாங்களே மகிழ்ச்சியாக நாம் இருக்கின்றோம். அதனால இங்க தயார் பண்றாங்கன்னு இங்க தயார் பண்ண வேற எங்க டிம்பக்டூலியா தயார் பண்ணுவாங்க அல்ல உத்தரப்பிரதேஷ், பீகார்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் நிதி ஒதுக்கீடு வரிசையில் சொல்றப்ப இதையும் சொல்றாங்க.
இல்ல, நான் இது நீங்க உங்களை நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க தயார் பண்றாங்கன்னு இது இத்தனை எத்தனையோ காலமா இங்க தான் சார் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இங்க இதை கொண்டு போய் தூக்கி வேற எங்க எங்கேயாவது ஒரு ஸ்டேட்ல, மத்திய பிரதேஷ்லயோ அல்ல ராஜஸ்தான்லயோ அல்ல உத்தரப்பிரதேச வைக்க முடியுமா? இது this is happening. அதனுடைய ஃபெசிலிட்டிஸ், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஐசிஎஃப்ங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு. இதை ஒரு பெரிய விஷயமாக it should not be twisted, the fact should not be twisted. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா லாஸ் ஆஃப் ஜிஎஸ்டி, இது கரடியா கத்தி கொண்டிருக்கின்றார் நம்முடைய உயர் திரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு அவர்கள். 20,000 கோடி நஷ்டமா போச்சு, நஷ்டமா போச்சுன்னு எதை பத்தி வாயே திறக்க மாட்டேன்றாங்க. இன்ஃபேக்ட் 5 வருஷம் முன்னாடி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த இவர், what's his name, our lawyer, I am not able to,
எங்க சார் தமிழ் எங்க சார்
இல்ல மத்திய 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 நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி, எக்ஸாக்ட்லி அருண் ஜேட்லி என்ன சொன்னார்னா, உங்களுக்கு 5 வருஷம் காம்பன்சேஷன் பண்ணுவோம், லாஸ் வந்ததுன்னா அதற்கு தேவையான அடுத்த 5 வருஷமும் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணார்.
அருண் ஜேட்லி இருந்தாரு, ப சிதம்பரம் இருந்தாங்க.
அதனால தான் கிட்டத்தட்ட எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஆச்சு. ஆனால் அந்த 5 வருஷம் முடிஞ்ச பிறகு 3 வருஷமாக கொடுங்க அப்படின்னு யார் கேட்டு? தமிழ்நாடு முதல்வர் கேட்டார், நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்டார். ஆனால் அதெல்லாம் கொடுக்கவே இல்லை. இன்னி வரைக்கும் ஏன் அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை? நமக்கு எவ்வளவு நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா 20,000 கோடி. எனக்கு முன்னாடி பேசின திரு பாலச்சந்திரன் ரொம்ப அழகா சொன்னார், இந்த பணம் எல்லாம் நமக்கு டிஸ்டார்டடா இருக்கு, நீங்க வாங்குறது ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா this is really not ஒரு ப்ராப்பரா இருக்கிறதாவே தெரியல. அப்புறம் ஆவாஸ் யோசனா, இந்த prime minister Awas Yojana housing scheme, அதுல 1.5 லட்சம் கோடி அவங்க 1.5 லட்சம் ரூபாய் அவங்க கொடுத்தாங்கன்னா ஒரு equal contribution, in fact it is more.
கூடுதலாக கொடுக்குறாங்க.
State government ஏன் அதான் ஒன்றரைன்னு வச்சுட்டீங்க, அதுதான் நான் சொல்றேன், 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க கொடுக்க வேண்டி வருது, இன்க்ளூடிங் இந்த கான்ட்ரிபியூஷன் ஃப்ரம் the beneficiary.
தமிழ்நாடு அரசு கூடுதலாக கொடுக்குது.
அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு பேசிட்டு அதுக்கு நீங்க என்ன சொல்றாங்க, ஆவாஸ் யோசனாக்கு நாங்க 4,839 கோடி அப்படின்னு சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் இப்ப தமிழ்நாடுடைய கான்ட்ரிபியூஷனே ஒண்ணுமே கிடையாதா? அப்ப அது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து லாஸ் ஆஃப் ஜிஎஸ்டி சொன்னேன். அப்புறம் இந்த 12th finance commission, இதை நம்முடைய பாலச்சந்திரன் டெஃபினட்டா மற்றவங்களை விட அவர் தான் ரொம்ப அப்ரோப்ரியேட் பர்சன். 12th finance கமிஷன்ல 5.305% தமிழ்நாடு ஷேர்னு இருந்தது ஃப்ரம் சென்ட்ரல் கவர்மெண்ட். இப்போ அது இந்த 15th finance commission படி இப்போ அது வந்து குறைஞ்சு போய் 4.079%. இப்போ என்ன சொல்றாங்கன்னா 41% நான் கொடுக்கணும். யாருக்கு நீங்க 41% கொடுக்குறீங்க? டிவிசிபிள் பூல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 42% கொடுக்கணும். 42ல 1% ஜேஎன்கேக்கு போயிடுறது, மீதி 41%. அந்த 41% நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல செஸ் எல்லாம் கழிச்சு விட்டு கிட்டத்தட்ட 32% கிட்டத்தட்ட அவ்வளவுதான் வருது. இப்ப தமிழ்நாட்டுக்கு 4% தான். இதெல்லாம் வந்து டாக்டர் பிடிஆர் முன்னாடியே அதெல்லாம் கரடியாக கத்திட்டு போயிட்டார். ஆகவே இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்க கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்லி பேசுறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் படி ஏன்னா இப்ப எஜுகேஷனுக்கும் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ரைட் டு நம்ம அதை ஒண்டி சொல்றேன், இந்த ஸ்காலர்ஷிப் அதெல்லாம் கூட நான் விட்டுறேன். ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்ல 25% பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன பர்சன்டேஜ் தெரியுமா அவங்க கொடுக்கணும்? 35% மத்திய அரசும் 65% ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும்னு. அங்கேருந்து அவ்வளவு தூரம் பணம் வருகின்றதா? Please tell me sir. அதெல்லாம் எங்க எந்த கணக்கில் இவங்கெல்லாம் எழுதுறாங்க?
பேசலாம் பேசலாம்.
காந்தி கணக்கில் எழுதுறாங்களா? ஆகவே இந்த மாதிரி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு இருக்கு. பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டுக்கு இன்னைக்கு உயர்ந்த தங்கம் தென்னரசு சொல்றாரு, பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டுக்கு 15.3 லட்சம் கோடி ரூபாய்களை கொடுக்குறீங்க. ஆனால் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.2 லட்சம் கோடி ரூபாய்கள். வேற நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக மிக குறைவான அமௌண்ட் தான் நீங்க கொடுக்குறீங்க.